யாராக இருந்தாலும் சரி, சத்தம் போடாதீங்க. என்னை தேடி போலீஸ் வந்திருக்கு. தயவு செய்து என்னை இப்போ வெளியே போக சொல்லிடாதீங்க. எதுக்கு? உங்கள் வீட்டில் நீங்கள் தங்குறதுக்கு என்கிட்ட ஏங்க அனுமதி கேட்குறீங்க? கண்ணாத்தா, உனக்கு துணையா இந்த வீட்டில் யாரும் இல்லையா? இல்லைங்க, நான் தனியாக தான் இருக்கேன். ஏன் ஏன் கேட்குறீங்க? சரி வேண்டாம், நான் வரேன். எங்கே எங்கே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். வெளியே போலீஸ் நடமாட்டம் அதிகமாக இருக்கு. எங்கே போகிறீங்க இந்த நேரத்தில்? கண்ணாத்தா, ஏற்கனவே உன் கல்யாணம் நின்று போச்சு. தெரிஞ்சோ தெரியாமலோ அதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன். ஆனால் இப்போ என்னை நீ இங்கே தங்க சொல்கிற, அப்போ நைட்டு ஃபுல்லாக என் கூட இருந்தேன்னு அந்த பழியும் நீ எப்படி தாங்கிக்குவேன் சொல்லு கண்ணாத்தா? இப்போ காரணம் என்னவாக இருந்தாலும் சரி, எனக்கு கவலை இல்லை. நைட்டு இந்த குடிசையில் இருந்தேன்னா நாளைக்கு இந்த ஜனங்க உன்னை என்னெல்லாம் பேசுவாங்கன்னு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. வேண்டாம். போலீஸ் என்னை சுட்டு கொலை பண்ணால் கூட பரவாயில்ல, நான் இப்போ இங்கேருந்து போயாகணும். தனியாக இருக்கிற ஒரு பொண்ணு கூட நான் இருக்க மாட்டேன். என்னை விட்டுரு கண்ணாத்தா. என்னங்க ஒரு நிமிஷம். ஏங்க இந்த ஊரெல்லாம் பயப்படுற அளவுக்கு பெரிய வீரனெல்லாம் சொன்னீங்க, இப்போ என்னடானா ரொம்ப கோலை மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. என்னங்க இந்த ஊரோ இந்த ஜனங்களை பார்த்தா நான் பயப்படலை. என்னங்க உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குல்ல? பொசுக்க போகுதுன்னு நினச்சி இந்த நெருப்பு இங்கே வரலை. கட்டிக்க போகிற பயமும் இந்த நெருப்புக்கும் கிடையாது. உங்கள் மனசில் என்னென்ன கவலைகளாக இருக்குது, என் மனசில் என்னென்ன கவலைகளாக இருக்குது. இந்த நேரத்தில் இந்த பஞ்சு நெருப்பும் பக்கத்தில் இருந்தால் ஒன்றும் ஆகாதுங்க. இந்த நினப்பு உங்களுக்கு வரலன்னு வச்சுக்கோங்க. நான் இப்போவே கதவை திறக்கிறேன், நீங்கள் போய்க்கோங்க. நான் இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல விரும்பலை. சரி கண்ணாத்தா, நான் தங்குறேன். ஆனால் விடிய காலம் சீக்கிரமாகவே போயிடுவேன். சரிங்க. சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டாச்சு. ம், உங்கள் கண்ணுலேயே பசி தெரியுது, நீங்கள் என்ன சாப்பிடலைன்னு. வாங்க சாப்பிடுங்க. என்னங்க இப்படி பார்க்குறீங்க? ஓ, இன்னொருத்தி வீட்டில் எப்படி சாப்பிட்லான்னு யோசித்துட்ருக்கீங்களா? என்னங்க பற்ற வைக்கிற அந்த அடுப்பும் பசியும் மட்டும்தான் என்னதுங்க. பாக்கியெல்லாம் இந்த ஊருக்கு நீங்கள் கொடுத்து விட்றீங்களே, அதில் ஒரு பிடி எனக்கு கொடுத்தது தான். பரவாயில்லைங்க, சாப்பிடுங்க. ம். ஏம்மா அந்த வீட்டு முன்னாடி ஏன் அவ்வளோ கூட்டமாக இருக்குது? பாவம் இட்லி கடை மகா விறகு பிடிக்க விறகு காட்டுக்கு போயிருக்கான். களை எடுக்கிறதுக்காக வயக்காட்டுக்கு போனப்போ யாரோ பலாத்காரம் பண்ணி அந்த பொண்ணு வாழ்க்கையை சீரழிச்சிட்டானா. பாவம் அந்த பொண்ணுக்கு நடந்த அந்த கொடுமையினால் அந்த பொண்ணு அரளி விதையை அரைச்சி குடிச்சிட்டா. பாவம் நல்ல வேளை வைத்தியர் அந்த பிள்ளைக்கு மருந்து மாத்திரை கொடுத்து காப்பாற்றிட்டாரு. இப்போ அந்த பொண்ணு பித்து பிடிச்ச மாதிரி நின்றுட்டுருக்கா. அவனை அந்த பொண்ணு சீரழிச்ச அந்த பாவி மகனை இவ சொல்லவே மாட்டேங்கிறா. அதுதான் அந்த ஊரே கொதிச்சு போய் நிற்குது. சொன்னா தானம்மா தெரியும் யார் என்னன்னு. சரிம்மா, நான் வரேம்மா. வள்ளி, நம்ம போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வரலாம் வாம்மா. சொல்லுமா சொல்லு, என்னாச்சு? உன் வாழ்க்கையை சீரழிச்சவன் யாரு? இந்த குடும்பத்தையே குட்டிச்சவன் ஆக்கணுமே யாரும்மா சொல்லு. யாராக இருந்தாலும் அவனை இந்த ஊர் முன்னாடி கொண்டாந்து பஞ்சாயத்தில் நிறுத்துவோம். சொல்லுமா, ஏம்மா சொல்லு.